ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஈவினிங்க்கு மேலே எடுத்த vlog தான் இது. பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே அந்த டிஃபன் பாக்ஸில் இருக்கிற வேஸ்ட்லாம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி கையோட வாஷ் பண்ணி எடுத்து வச்சா தான் நம்மளுக்கு நெக்ஸ்ட் டேக்கு கிடைக்கும். ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு ரெடி பண்ணும்போது என் ஹஸ்பண்ட் தான் கொண்டு விட்டார். சரி, இந்த பக்கம் வச்சுட்டு திரும்பி பார்க்குறேன், என் ரியாக்ஷனை பாருங்களேன். இது என்ன ரியாக்ஷன் தெரியுமா? ஒன்றும் இல்லைங்க, ஃபோனை மறந்து வச்சுட்டாரு. இவர் ஃபோன் இவர் காண்டாக்ட் பண்ணுறதே ஃபோனில் தான். இந்த ஃபோனே மறந்து வச்சுட்டாரே, நம்ம எப்படி இவரை ரீச் அவுட் பண்ணி ஃபோனை மறந்து வச்சுட்டேன்னு சொல்கிறதுன்னு யோசிச்சுட்டே உட்காந்துருந்தேன். அப்புறம் ஒரு வழியாக சரி, ரொம்ப நல்லதாக போச்சு, நம்ம நிம்மதியாக காஃபியும் பிஸ்கெட்டும் சாப்பிடுவோம், என்ன நடந்தால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாலியாக இருந்துட்டேன் அன்றைக்கி. அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் கிளாஸ்லேருந்து வந்தோடனே குளிக்க ஊற்றுறதுக்காக பவுடர்ஸ் தான் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பயத்த மாவு வந்து கடையிலே கிடைக்கும். மூங் தால் ஃப்ளார் அப்படின்னு விற்பாங்க. அது இப்போ பேசன், கொஞ்சோண்டு ரைஸ் ஃப்ளார், கொஞ்சோண்டு கஸ்தூரி மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து ஒரு வாசனை பொடி, இது அஞ்சுத்தையும் போட்டு தான் நான் வந்து எப்போதுமே குளிக்க ஊற்றுவேன். இது என்னென்னா டேன் எல்லாம் ரிமூவ் பண்ணிடும். வா வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி எண்ணெய் வச்சு குளிக்க வச்ச மாதிரி ஆயிடுச்சு. பசங்களோட ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. சரிங்க, நம்ம நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸில் பார்க்கலாம். பாய்.